வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாத தொடர் சிந்தனையாக இன்று வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் தொகுக்கப்பட்டுள்ள கவிதைகளையும் நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் பாரதியின் கவிதைகளையும் உப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் 2021ஆம் ஆண்டின் நிறைவு தினமாக இருக்கும் டிசம்பர் 31ஆம் நாள் எது இன்பம் என்ற தலைப்பில் அருட்தந்தையால் எழுதப்பட்ட கவிதை, அதனை காண்போம். எது இன்பம்? எந்த ஜீவனுக்கும் அறிவிற்கும் உடலுக்கும் அந்த சமயத்தில் தேவையாய் பொருத்தமாய் வந்த அனுபோகம் இன்பமாம். எந்த ஜீவனுக்கும் அறிவிற்கும் உடலுக்கும் அந்த சமயத்தில் தேவையாய் பொருத்தமாய் வந்த அனுபோகம் இன்பமாம். பின்விளைவை சிந்திக்க தீங்கு அற்றது எனில் அது உயர்வாம். பின்விளைவை சிந்திக்க தீங்கு அற்றது எனில் அது உயர்வாம் என்று பாடுகிறார். எந்த உயிரினமும் இன்பமாக இருப்பதையே விரும்பும். எது இன்பமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தா, எந்த அனுபோக செயல் நம்முடைய அறிவிற்கும் உடலுக்கும் பொருத்தமாக இருக்கிறதோ, இணைந்து இருக்கிறதோ, இசைந்து இருக்கிறதோ, அந்த அனுபோகம் அதே சமயத்தில் அது நமக்கு தேவையாகவும் இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய அந்த உயிரினத்திற்கு தேவையானதாகவும் இருக்க வேண்டும். அந்த அனுபோகம் அறிவிற்கும் உடலுக்கும் இணைந்ததாக பொருத்தமாக இருக்கும். இந்த நிலையில் ஏற்படுகின்ற அனுபோகம் அத்துணையும் இன்பமாக இருக்கும் என்று கூறுகிறார். அதாவது, நான் ஒரு இலகுவான மன அலைச்சூழலில் இருக்கிறேன் என்ற பொழுது, நான் ஒரு அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் இருக்கும் பொழுது, அங்கு கேட்கப்படும், நம்ம தனியாக அமைதியாக இருக்கிறோமே, இங்கு ஒரு பாடல் கேட்டால் என்ன என்ற ஒரு உணர்வு. இப்போ அந்த பாடல் எழும்பொழுது, அந்த பாடலை நீங்கள் விரும்பி கேட்கும் பொழுது, இரண்டும் ஒரே அலைச்சூழலில் ஏற்படும் பொழுது உங்களுடைய அறிவிற்கும் உடலுக்கும் அது ஒரு பொருத்தமாக போகின்ற, இணைந்து அறிவும் உடலும் இணைந்து போகின்ற அதே வேளையில் உங்களுக்கு அந்த அமைதி தேவைப்பட்டது. ஆக தேவையும் அங்கு வந்ததால் உங்களுக்கு அந்த பாடலை கேட்கின்ற அந்த அனுபோகம் இன்பமாக அமைகிறது.
அப்போ அப்படியே தான் நம்ம ஒரு பசி என்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது, ஒரு தேவை. அப்போது அங்கே உண்ணுகின்ற அந்த அனுபவம் உங்களுடைய அறிவிற்கும் உடலுக்கும், அந்த உடல் பசியையும் போக்குது. அதே சமயத்தில் இந்த உணவு நான் இந்த அளவு மட்டும்தான் நான் சாப்பிடணும், அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வோடு அந்த அளவோடு நீங்கள் அந்த உணவை அனுபவித்து சாப்பிடும் பொழுது அந்த சாப்பிடுகின்ற அனுபவம் உங்களுக்கு இன்பமாக அமைகிறது. ஆக இன்பம் எது இன்பம் அப்படி என்றால், என்னுடைய அறிவிற்கும் உடலுக்கும் பொருத்தமான செயல்களை நான் செய்யும் பொழுது அந்த செயல்களும் எனக்கு தேவையாக இருக்கின்ற பட்சத்தில் அது எனக்கு இன்பமாக அமையும் என்று நான் இன்பமாக இருப்பதற்கு என்ன செயலை செய்ய வேண்டும்னா, என்னுடைய அறிவுக்கும் உடலுக்கும் பொருத்தமான செயல், அது எனக்கு தேவைப்படும் சமயத்தில் மட்டும் நான் செய்யும் பொழுது அது இன்பமாக இருக்கும். இப்போ இந்த இன்பமே உயர்ந்த இன்பமாக எப்பொழுது மாறும் அப்படின்னு சொன்னால், இந்த இன்பத்தின் விளைவுகளை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது, அந்த விளைவு, அந்த இன்பத்தை அனுபவிக்கும் பொழுது நான் அந்த விளைவை பற்றி சிந்தித்தால் இந்த இன்பச் செயலை, அந்த அனுபவத்தை நான் செய்வதனால் விளைவு எனக்கு இன்பத்தை தரும், துன்பத்தை தராது என்றால் அது உயர்ந்த இன்பமாகப்படும். இப்போ நான் ஒரு அனுபவத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன், அதாவது எனக்கு ஒரு பசி இருக்கிறது, உடல் தேவை இருக்கிறது, அதனால் நான் உணவை உண்டு கொண்டிருக்கிறேன். இந்த அளவு உணவு போதும் என்று என் அறிவு உணர்த்துகிறது. அப்போ அந்த அளவில் அந்த அனுபவத்தை நான் நிறுத்தி கொள்ளும் பொழுது அது இன்பமாக மாறுகிறது. ஏனென்றால் அந்த நிலை வரையில் என்னுடைய அறிவும் உடலும் இணைந்து பொருத்தமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ அறிவு போதும் என்று சொல்கின்ற நேரத்தில் உடலும் அதற்கு மதிப்பு கொடுத்து இணைந்து அங்கு நிறுத்தி விடுகிறது என்றால் அது இன்பம். அதனால் இந்த உணவை நான் உண்டதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்றால் யாதொரு தீங்கும் எனக்கு இல்லை. அதிகமான ஒரு உணவு போய் எனக்கு ஒரு அந்த ஜீரணத்தை எந்தவித சிக்கலையும் ஏற்படுத்தவில்லை என்றால் அது உயர்வான அனுபவம்தான். இப்போ தேவைக்கு உணவு உண்ணுதல் என்பது உயர்வான இன்பம்தான். இப்போ அறிவு எனக்கு சொல்கிறது இந்த உணவு எனக்கு போதும் என்று. ஆனால் உடல் இந்த நா என்ற அந்த புலனுக்கு அடங்கி இன்னும் கொஞ்சம் இந்த சுவைக்காக அந்த அறிவுக்கும் உடலுக்கும் பிணைக்கு ஏற்பட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த அறிவுக்கும் உடலுக்கும் அங்கு பிணைப்பு ஏற்படுகிறது. அந்த அனுபவம் இன்பமாக இருப்பது கிடையாது. அப்படியே உடல் அது இன்பமாக அதை நினைத்தாலும் அதன் விளைவை பற்றி சிந்திக்கும் பொழுது அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்றால் ஜீரணத்தில் சிக்கலை உண்டாக்கும், அது துன்பம் தரும். ஆக அந்த இன்பம் உயர்வான இன்பமாக இருக்காது. ஆக நாம் இன்பமாக இருக்க வேண்டிய வழி என்ன என்று நாம் யோசிக்கும் பொழுது அறிவுக்கும் உடலுக்கும் பொருத்தமான அனைத்து செயல்களும் இன்பம்தான். அந்த செயல்களும் கூட நமக்கு தேவைக்காக மட்டுமே செயல்படும் பொழுது அவை அனைத்தும் நமக்கு இன்பமாக அமையும் என்று மகரிஷி அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். இதே கவியை தான் மகாகவி பாரதியும் தன்னுடைய தோத்திர பாடல்களில் கூறியுள்ளார். விநாயகர் நான்மணி மாலையில் கூடியுள்ள பாடல், இயல்பு தவறி விருப்பம் விளைதல் இயல்வதன்றாம், செயல் இங்கு சித்த விருப்பினை பின்பற்றும். இயல்பு தவறி விருப்பம் விளைதல் இயல்வதன்றாம், செயல் இங்கு சித்த விருப்பினை பின்பற்றும். சீர்மிக பயிலுவ நல்லன்பை இயல்பெனக் கொள்ளுதீர் பாரிலுள்ளீர். சீர்மிகவே பயிலுவ நல்லன்ப இயல்பெனக் கொள்ளுதீர் பாரிலுள்ளீர் என்று பாருகிறார். அதாவது நம்முடைய ஆசை எப்படி தோன்றுகிறது என்றால், நம்மளுடைய குணத்தின் அடிப்படையில், நம்முடைய பழக்க வழக்கங்களில், நம் இயல்பின் அடிப்படையில் தான் நமக்கு ஆசை தோன்றும். இயல்பு தவறி விருப்பம் விளைவதில்லை. அதாவது ஆசை அதிலிருந்து தான் தோன்றும். அப்போது நம்முடைய குணத்தின் அடிப்படையில் தான் நம்மளுடைய ஆசை தோன்றுகிறது என்றால், நம்முடைய செயல் எதன் அடிப்படையில் அமையும் என்றால், அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதின் அடிப்படையிலேயே நம்முடைய செயல்கள் அமையும். அப்போது என்னென்ன மனதின் ஆசையைத்தான் நாம் செயல் அதை எப்படியும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அளவிலேயே நாம் செயல் சங்கி நிற்கும். இப்போ மனது என்ன பண்ணும்? அந்த செயலை பின்பற்றி நடக்கும். அந்த மனதின் ஆசையை, மனதை தான் அந்த செயல் பின்பற்றி, மனது என்ன சொல்லுதோ அதுதான் நம்முடைய செயல் செய்யும். இப்போ அந்த மனதின் ஆசை எதனால் உருவாகிறது என்று மகாகவி கூறுகிறார் என்றால், நம்முடைய இயல்பு, நம்முடைய குணத்தின் மூலம்தான் அது ஏற்படுகிறது. அப்போது என்ன சொல்றார்? இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பாரில் உள்ளோரே, இப்போ சிறப்புகன் கையாளுகின்ற நல்ல அன்பை நம்மளுடைய இயல்பாக கொண்டு விட்டால், நல்ல அன்பு, அதுதான் நல்லன்பை இயல்பாக கொண்டு விட்டால் நம்முடைய ஆசை நல்ல ஆசையாக அமையும் அப்படிங்கிறார். அப்போ இயல்பு தவறி விருப்பம் விளைவதால் நம்மளுடைய இயல்பு, நம்மளுடைய குணமே தான் நம்முடைய ஆசையாக மாறுகிறது. அதுதான் நம்மளுக்கு செயலுடைய அடிப்படையாக, நம்முடைய செயல்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது என்று கூறி, நம்முடைய இயல்பு, அதன் அடிப்படை குணத்தை நீ நல்ல அன்புடையதாக மாற்றிக்கொண்டால் உன்னுடைய ஆசை என்பது நல்ல விளைவை கொடுக்கக்கூடிய ஆசைகளாக தோன்றும். அப்படி ஆசைகளை அடிப்படையாக கொண்டு உன்னுடைய செயல்கள் அமைந்துவிடும். அப்படி உன்னுடைய செயல்கள் நல்ல அன்பை அடிப்படையாக கொண்டு அமைந்து விட்டால் இன்பம் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். இதுதான் மகாகவியும் கூறுகிறார். அங்கு மகரிஷி அவர்கள் கூறியிருப்பதும் அதையேத்தான். நல்ல விளைவை தருகின்ற அனுபோகம் எல்லாம் உயர்வான இன்பம் என்று கூறுகிறார். மாகவி இங்கு என்ன கூறுகிறார் என்றால், நல்ல இன்பத்தை தரக்கூடிய வழியை காட்டுகிறார். நீ அன்பை உன்னுடைய இயல்பாக கொண்டு விடு. அப்போ உன்னுடைய அறிவே அன்பு இயல்பாக கொண்டதென்றால் நீ உனக்கு தோன்றுகின்ற எண்ணமெல்லாம் அன்பின் அடிப்படையிலேயே தோன்றும். அப்போ அதன் அடிப்படையில் தான் உன் செயல்கள் செய்வதென்றால் உன்னுடைய அனுபோகம் அனைத்தும் அன்பிலேயே இருக்கும். அப்போ அந்த அனுபோகம் அன்பின் அடிப்படையில் அமைந்தால் அதன் விளைவு என்பது நல்லதையே தரும். ஆக அது உயர்வான இன்பமாக மாறிவிடும் என்று கூறுகிறார். ஆக இவ்வாண்டின் இறுதி நாளான இன்று நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி, நம்முடைய அறிவிற்கும் உடலுக்கும் பொருத்தமான தேவைக்குடையதான ஒரு அன்பை இயல்பாக கொண்ட செயல்களை, அனுபவங்களை நாம் அனுபவிக்கும் பொழுது அது நமக்கு இன்பமாக மாறும் என்று கூறி, இரு மகான்களும் நமக்கு அறிவுறுத்தியுள்ளதைப் போல அன்பை நம்முடைய இயல்பாக மாற்றிக்கொள்ளும் பொழுது அது மிக உயர்வான இன்பத்தை நமக்கு கொடுக்கும் என்று கூறி, இவ்வாண்டு சில சிக்கல்களையும் அதிலிருந்து பல பாடங்களையும் நமக்கு கொடுத்த இந்த ஆண்டை மகிழ்ச்சியோடு நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்கிறோம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள் என வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.